நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்கள் ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் தோன்றும் lalsalaam படத்தோட ட்ரெய்லர் இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது. அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிக்கு lalsalaam படத்தோட ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே இந்த செய்தியை கேட்டு ரொம்பவே உற்சாகத்தில் இருக்காங்க. ப்ரீமியராக lalsalaam பார்த்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா படம் வந்து பட்டை கலப்புது அப்படின்னு பாராட்டி இருக்காங்க. ஐஸ்வர்யா மேம் வந்து சும்மா மிரட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு கதாநாயகர்களோட நடிப்பு, அப்புறம் இசைப்புயலோட இசை, தம்பி ராமையா அவர்களோட நடிப்பு, செந்திலோட நடிப்பு, இவங்க வரும் காட்சிகள் எல்லாம் அப்படி நெஞ்சை விட்டு நீங்கிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைவரோட அந்த மாஸ் என்ட்ரி கூடவே பார்த்திங்கன்னா இந்த படத்தோட வலுவான கதை, இது எல்லாமே சேர்ந்து lalsalaam படத்தை ஒரு பிரம்மாண்டமான படமாக மாற்றும் அப்படின்னு தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அட்வான்ஸாக நம்ம ஐஸ்வர்யா மேம்க்கு வாழ்த்துக்களை சொல்லிடலாம். கூடவே இன்றைக்கி சாயங்காலம் 5 மணிக்கு ட்ரெய்லரையும் பார்த்துட்டு அது பற்றியும் பேசலாம்.